ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் இன்றைக்கி வந்து காலையில் திங்கக்கிழமை காலையில் என் பசங்களுக்கு வந்து பால்வாடி அனுப்பிட்டுருக்கேன். எப்படி அவங்க ரெடி ஆகுறாங்க, எப்படி பால்வாடிக்கு போகிறாங்கன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய லைஃப் ஸ்டைல் அஸ்வினி லைஃப் ஸ்டைல் பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அலையடியா என்ன பார்க்குறேன்னா, எங்கள் அம்மா எங்கள் அம்மா இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அலையடியா எங்கள் அம்மா நிறைய வாட்டி போன் வச்சுட்டாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய வாட்டி பாத்தீங்கன்னா நிறைய நான் நான் வரேன். நீ என்ன தான் தெரியுமா?
ஸ்கூலுக்கு கிளம்ப வா வா வா. கொஞ்சம் கோவமாக இருக்காங்க. அந்த சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு, சப்பாத்தி ஊட்டி விட்டுட்டு பால்வாடியில் கொண்டு போய் விட்டணும். ஏய் பாவா பாவா,
எங்க பாபா எங்க பாபா சாப்பிட மாட்டேங்கிற பாபா.
ஏன் கோவமாக இருக்க? ம் பத்து மணிக்கு பால்வாடி டீச்சர், பால்வாடி டீச்சர் பத்து மணிக்கு தான் வருவாங்க. சாப்பாடு இந்த சப்பாத்தி ஊட்டி விட்டுட்டு பால்வாடியில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணும், அவ்வளோதான்.
போடு போடு மாட்டேன், போட மாட்டேன்,
கருவிகா செருப்போடு.
அது போட மாட்டேன்.
கொஞ்சம் தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்ருக்கேன்.
போட்டுட்டாங்க நானு.
இப்படி தான் அவங்களை காலையில் கிளப்பி விட்டுட்டு பால்வாடியில் கொண்டு போய் விட்டுட்டு வரணும்.
நீங்க என்ன பூசி வச்சிருக்காங்க?
ஷால் போட்டு ரெடி ஆகலாம் கிளம்பி உங்களை விட்டுட்டு வர்றதுக்கு. செருப்பு போடு பாவா. திங்கக்கிழமை காலையில் கிளம்பணுன்னாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே கதவை சாத்திட்டு இப்படி தான் இருக்குது. வந்து தான் எல்லாம் க்ளீன் பண்ணணும். காலையில் அவங்க கிளம்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நாள் லீவ் போட்டு ச சனி ஞாயிறு. பெரிய பாப்பாவுக்கு வந்து நாலு வயசு ஆகுது, சின்ன பாப்பாவுக்கு வந்து மூணு வயசு ஆகுது. பெரிய பாப்பாவுக்கு இந்த வருஷம் தான் நாலு வயசு நாலு வயசு ஆச்சு. அதான் இந்த வருஷம் தான், இந்த ஜூன் மாதம் தான் ஸ்கூலில் சேர்க்கணும் எல்கேஜி. சரி, அது வரையும் வீட்டில் ஏன் சும்மா இருக்கணும்னு பால்வாடிக்கு அனுப்பிச்சிட்ருக்கேன். இப்போ மாடு செருப்பு எடுத்து வை, செருப்பு எடுத்து வைமா, போம்மா. இந்த தண்ணி வாட்டர் பாட்டில். அவங்க பால்வாடியில் இந்த மாதிரி செருப்பு அவங்களே எடுத்து வைக்கணும்னு சொல்லி பழக்கம் பண்ணியிருக்காங்க. நான் அதனால தான் குழந்தைங்களை கொஞ்சம் பால்வாடிக்கு அனுப்புறது கொஞ்சம் நல்ல பழக்கம்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கன்ட்டு. பாய். பார்த்து இறங்கு, கீழே பார்த்து இறங்கு. பாய் பாவா. சுட்டுட்டு வந்துட்டுருக்கேன் நான். வீட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கலாம்.